நைட்டு ரெண்டு மணிக்கு வண்டி ஓட்டி காலைல ஏழு எட்டு மணிக்கு கொண்டு போய் இறக்கி விட்டு நானூற்றி இருபது முப்பது கிலோமீட்டர் ஓட்டினது. ரஃபீக் பாய் பேர் என்ன? ரஃபீக் தானே? ரஃபீக் சமீம், சாரி சமீம் பாய்.
சமீம் சமீம் சமீம்
அண்ணனை பாருங்க, இவர் தான்.
எங்க அண்ணன்,
ஏங்க எப்படிங்க நைட்டு உண்மையிலே ரெண்டு மணிக்கு ஓட்டமாங்க அது?
எங்க அண்ணன்.
உண்மை சொன்னா நம்ப போறீங்க?
இல்லை இல்லை நான் கேட்குறேன், மக்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஒருத்தர் வண்டி அதில் கமாண்டு சொல்லியிருந்தாரு, மூவாயிரம் கொடுத்தா நான் ஓட்டுவேன் பைங்கிறாரு.
ஆ.
எத்தனை நாள் ஓட்ட முடியும்? அதெல்லாம் ஓட்டவே முடியாது, வாய்ப்பே இல்லை.
இல்லை, இது அது மட்டும் கிடையாது. எனக்கு வந்து கா காலைல ரெண்டு மணி வண்டி எடுக்கணும்.
ஆ ஆ ம் சுலைமானி.
ரெண்டு மணி வண்டி எடுத்துட்டு சுலைமானி போகணும். சுலைமானி உள்ளே போகணும்.
ஆ
உள்ளே போய் உள்ளே மலைக்கு வேற இறங்கி அந்த பேக் சைடு சுற்றி வரணும். உள்ளே சுற்றி அந்த அந்த மேடத்தை இருக்கணும்.
ஆ ஆ ம் ம் பஹரா.
அது முடிஞ்ச உடனே நேராக போகிறது பஹரா.
ஆ ஆ மக்கா ரோடு.
இந்த மக்கா ரோட்டில் பஹராவில் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட அதுக்கிட்ட நான் வெயிட் பண்ணி நிற்கணும்.
ஆமாம். ம்
அவங்க உள்ளேருந்து ஹாஸ்பிட்டல் தான் அந்த மே மேடம் வருவான்.
ம்
அவங்க வந்து காஃபி விட்டுன்னு போயிடுவான்.
ம்
அது முடிஞ்ச உடனே நேராக அதுக்கு முன்ன இங்கே பங்க பம் பம்பில் பெட்ரோல் போட்டுருவேன்.
ஆ ஆ மாத்தா ரஹலிலே போட்டுருவீங்க.
மகத்தரகரி இல்லை, ஃபுல் பெட்ரோல் போட்டுருவேன். ஃபுல் பெட்ரோல் போட்டு ஒரு சின்ன கப்பு உண்டு, கப்பில் டீ வாங்க போயிடுவேன்.
ஆ ஆ ஆ
அவன் பெட்ரோல் அடிச்சுட்டு இருப்பான், நான் டீ வாங்கிட்டு இருப்பான். அதில் இது பழக்கம் உள்ள ஆள் அப்படின்னு.
ஆ ஆனால் நைட் ரெண்டு மணி எடுக்கிறது வண்டி கொண்டு போய் அங்கே சேர்க்கணும் நானூறு கிலோமீட்டருக்கு.
ஆ ரெண்டு ம் ஹம்தானியான்னு இருக்கணும். இங்கே ஜித்தா இருக்கு இல்லை, ஹம்தானியா.
ஹம்தான். ஆ ஹம்தானியா வேற லாஸ்ட்டில் ஜித்தா விட்டு அவுட்ரு.
ஆ ஆ அங்கே தான் இருக்கும்.
ம் அது சரி.
அதை முடிஞ்சு அடுத்து நேராக போகிறது வந்து மக்கா.
அதாவது ஏழு மணிக்கே நம்ம போறோம்னு நினைக்கிறாங்க.
மக்கா மக்கா உள்ளே போயிட்டு ஆ ம் ஆ சேல் கபீரா?
மக்கா உள்ள உள்ளே போய் உள்ளே போய் எடுத்துட்டு அடுத்து சேல் கபீர்.
அது எங்கே தாயிஃப் கிட்டையா?
ம் சேல் கபீர் ஆ தாயிஃப் தான். தாயிஃபுக்கு கொஞ்சம் கீழே, தாயிஃப் தான் கொஞ்சம் பழக்கம்.
ம் ம்
அது போகும்போது அங்கே போகும்போது ஃபுல்லாக அந்த லாரியாக நிற்கும். சேல் கபீர்னா ஃபுல்லாக ஒரே இதில் வண்டி மட்டும் தான் போக முடியும். அங்கே அத்தம் வர வரிசையாக லாரி நிற்கும்.
ம் லாரியாக நிற்கும்.
லாரி ஒரு வண்டி போகிற இடம் தான் இருக்கும்.
ம் ம்
கொஞ்சம் நம்ம கண்டதுன்னா வண்டி கட்டி லாரி கடையில் ஆகும்.
வண்டியில் இடிச்சிடும் லாரி, பெரிய பிரச்சனை.
இதுதான். ஆ திடீர் ஒரு நாள் போகும்போது ரோடு ஃபுல்லாக ஒட்டகம் வந்து நிற்கிது.
ஒட்டகமா? அது சரி.
வந்து ஹைவேல நிற்கிது ஒட்டகம்.
ஆ ஆ எவ்வளோ வருஷம் இப்போ அங்கே வேலை பார்த்தீங்க? அது அதுக்கு மேலே முடியல.
ஒரு வருஷம் வேலை பார்த்தேன். அப்படி இல்லை, அங்கே வேலை முடி வேலை மதரசா முடிஞ்சது.
ஆ ஓ அதில் ஒரு வருஷம் தான் டியூட்டி, அதுக்கப்புறம் அது முடிஞ்சிருச்சு.
அங்கே மதரசா ஓட்டம் முடிஞ்சிட்டு அடுத்த வருஷம் ஸ்கூல் திறந்த பிறகு.
ஆ ஓ ஸ்கூல் திறந்த பிறகு மறுபடியும் அங்கே போகணும். அதே மாதிரி அங்கேருந்து ஏன் மாறிட்டீங்க?
ஆமாம், அது அங்கே கஃபீலுக்கிட்ட கஃபீலுக்கு அண்ணன் வீட்டில் வேலைக்கு ஆள் இல்லைன்னு சொன்னான்.
ஆ ஓ இங்கே மாறிட்டீங்க.
அங்கே மாறினேன்.
ஆ ம் ம்
ஏழு மணிக்கு போயிட்டு மதரசா டியூட்டி ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு எடுப்பீங்களா திருப்பி ரிட்டனு?
அது அங்கே போகிறது அங்கே போயிட்டு அங்கே தனி ரூம் உண்டு.
ஆ ம்
அங்கே போய் ஆனால் வந்து கொஞ்சம் ரிஸ்கான ரூட்டாகும்.
ஆ
இந்த வெயிலில் கொஞ்சம் அடிக்க முன்ன போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ
அந்த வெயில் அந்த உதிச்சு வரும் இல்லையா, கண்ணு தெரியாது.
ஆமாம், கண்ணு தெரியும். ஆமாம், ஒரு தள்ளும்.
முன்ன இங்கே ரோடு வீடெல்லாம் தெரிஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒத்த ரோடு ஒன்றும் இருக்க தெரியாது.
ம் ஒத்த ரோடு. ம் ம்
ஒட்டகம் எங்கேருந்து வந்து தெரியாது, வேணா விடிய காலம் போகும்போது நிறைய இது உண்டு, அனிமல் இது உண்டு, விலங்குகள்லாம் ஓடும், கிராஸ் ஆகும்.
ஓடும், கிராஸ் ஆகும்.
அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
ம்.
முயல், ந நரி இதெல்லாம் அந்த ரோடு கிராஸ் ஆகும்.
ம். ம். இருக்கு அங்கெல்லாம்.
ஆ இருக்கும்.
அது சரி.
அது கொஞ்சம் பா அது கொஞ்சம் கவனமாக போகணும்.
அது சரி. ஆ, ஆ.
அவனை வந்து அங்கே அவனெல்லாம் கொஞ்சம் பிடிச்சி போகணும். அந்த அந்த அரபியெல்லாம் நம்ம அப்படியும் போக மாட்டோம்.
ம்.
நம்ம முதல் முதல் நாள் கொஞ்சம் அவனோட பிடிச்சி மற்ற பிடிச்சி போனேன்.
ம், ம்.
அதுக்கப்புறம் ஒன்றும் போக அந்த விலங்கு அடிப்பட்டவொன்னே நமக்கு போக மனசு இல்லை.
மனசில்ல. ஆ.
அதனால் நம்ம மெதுவாக போகிறோம். அவன் போயிட்டு நம்ம லாஸ்ட்டு தான் போகிறோம்.
அது சரி. ஆ. ஆனா உ- உங்களுக்கு எதுவும் டெய்லி சாப்பாடு கீப்பாடு ஏதோ சாண்ட்விட்சு
அது சேர்ந்து பின்னாடி ஒரு பெரிய இது இருக்கும். அந்த வீடு அப்போ அந்த இது காட்டு தான், அந்த ஃபோட்டோ காட்டு தான் ஒரு பெரிய இது இருக்கும், ஒரு ஸ்க்ரீனு.
என்னது? ஆ. ஆ.
அங்கேருந்து காவா வந்துருக்கு. காவா இதை சேன் இது ஈத்தப்பழம் உறக்கம் தூங்காமல் தூங்காமல் இருக்க வேண்டி இடைக்கிடையே கே கேட்குறது, காவா கேட் கேட்குறது அது
ஆ. அதான் வரும். ஆ. ஆ, இங்க காவா வண்டி வந்துட்டு இருக்கும், குடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்குது.
வந்துட்டு குடிச்சு போயிட்டு. அப்புறம் தாய்ஃபில் பள்ளி அஞ்சு மணிக்கு அந்த தாய்ஃபில் போனோன்னா அங்கே பள்ளியில் தொழுதுட்டு சுப தொழுதுட்டு அங்கேயும் ஒரு டீ கடையில் உண்டு.
ஆ.
அங்கேயும் டீ வரும்.
எ- எப்படி அவங்க நிறுத்த சொல்லிட்டு அவங்களும் தொழுவ போவாங்களா?
அவங்க தொலை போய் நானும் போவேன், எல்லாம் எல்லோரும் தொலை போயிடும்.
ஆ, சரி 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 சரி. ஓகே ஓகே.
ம் அவங்க ஒரு நாள் யாருன்னா போகிறோம் அங்கேருந்து எப்படியும் உள்ள இடையெல்லாம் போயிட்டு வரும்போது எப்படியும் கொஞ்சம் கூட நானூறு ஒரு கிலோமீட்டர் கூட உள்ள துர்பா மட்டும் இல்லை, துர்பா வந்து இன்னும் முப்பது கிலோமீட்டர் உண்டு.
ம். ம், ம். அது என்ன ஊரு அங்கே போய் சேர்ற ஊரு?
அது அது ஊர் பேர் இல்லை, சின்ன கிராமம். ம் துர்பா துர்பா துர்பா
ஆ, ஆ. துரும்பான்னீங்களா ஏதோ? துருபா. ஆ, துருபான்னு தான் நான் சொன்னேன் அன்னைக்கு. திரும்பு திரு இரும்பு இரும்புன்னு வந்துருச்சு.
திரும்ப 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 திரும்ப
நல்லா திருச்சூர் திருச்சூர் சொல்லு
திருச்சூர், அதான் தான் கரெக்டு.
திரும்ப திரும்ப திரும்ப.
ம்.
அப்படியெல்லாம் போய் கறங்கி தான். அப்புறம் ஒரு ஒன்றரை மணிக்கு எடுக்கும் திருப்பி அங்கே அங்கே போனால் சாப்பாடு உண்டு.
ஆ. ச
அங்கெல்லாம் அங்கே சவுதி சாப்பாடு தான். அங்கே சவுதி சாப்பாடு, அவங்க சாப்பாடு சவுதி.
ஓ, சாப்பாடு அவங்களுது. ஆ, பரவாயில்ல, அப்போ ஓகே.
ரூமு ரூமு வந்து அவங்க ரெடி பண்ணி அவங்க அது அந்த ரூம் தனி வாடகை கொடுத்துருவாங்க.
ஆ, ஆ.
ஆனால் தூங்க முடியாது. அங்கே உள்ள அரபி மாதிரி வந்து பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, எல்லா டிரைவர் மாரும் பாட்டு படிச்சுட்டு இருப்பாங்க.
ஆ. ம்.
ஆனால் தூங்குறது பயமாக இருக்கும்.
ஏதாவது வண்டி ஏதாவது தூக்கிட்டு போயிடுவாங்களா?
இல்லை இல்லை க மலை ஏரியா பார்த்தீங்களா, எந்த வந்து இருக்கக்கூடாது.
ஆ.
அந்த கரு கரு வண்டு இதெல்லாம் உண்டு அந்த ஏரியாவில், வண்டெல்லாம் உண்டு.
வண்டி எல்லாம் இருக்கு.
ஆனால் ஆமாம் எல்லாம் இருக்கும்.
நம்ம ஊர் மாதிரியே பூச்சி பட்டு எல்லாம் இருக்கும்.
ஆமாம்
இங்கெல்லாம் ஒரு பூச்சி கூட நான் பார்த்தது இல்லையா?
அங்கே வண்டு இதெல்லாம் உண்டு. இந்த நம்ம நிறைய பறவைகள் பார்க்கலாம்.
ஆ. பறவைகள்லாம் இருக்கு. ஆ.
ஆமாம், அதை நம்ம கொஞ்சம் நேரம் ரசிக்கலாம்.
ம்.
இந்த குளிர் காலத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
வண்டியை சாத்திட்டு உள்ளே படுத்துட்டா ஹீட்டா இருக்கும்ல?
இல்லை இல்லை குளிர் காலத்துலனா வண்டி ரோடு ரோட்டில் ரோட்டில் ஓட்டப்போ தெரியாது. தாய்க்கு மலையில ஏறும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆ. ம், மலை மேலே ஏறும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமாம், மலை போனால் தெரியாது.
அது சரி. ம்.
முன்ன ஒரு முன்ன லாரி போகும் தெரியாது.
ஆ, ஆ.
நம்ம எங்கிட்டு போகிறோம், நம்ம வந்து அந்த தாய்ஃபில் பள்ளிக்கு போகிறோம் இல்லை, அந்த எக்ஸிட் போகிறது அது தெரியாது.
ஆமா. ஆ.
எங்கிட்டு போகிறது எந்த எங்கிட்டு எக்ஸிட் தெரியும் தெரியாது.
ஆ. அது சரி. அந்த மாதிரி.
கிட்ட போனால் தெரியும், அந்த மாதிரி தெரியும். சில இடம்லாம் பனிக்கா மழை வந்தால் ரொம்ப கஷ்டமாக.
ம்.
மழைன்னா அங்கே போ அங்கே நல்லா மழை பிடிக்கும்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ ரோடெல்லாம் வந்து ஒரு ஒரு வா ஒரு வாரத்துக்கெல்லாம் ரோடெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போகிறது போகிறது இதெல்லாம்.
அது சரி. ஆ, ம்.
அடுத்து மத்தியான டைம்லலாம் ரொம்ப புழுதி சுழல் காற்று இல்லை, ரெண்டு ஸ்டீரிங் பிடிக்கணும்.
ம். ம்.
ஒரு ஸ்டீரிங் பிடிச்சிட்டு வண்டி ஓட்ட முடியாது.
ஆ, ஆ.
ஏன்னா வண்டி ஒரு ட்ராக் ஒரு ட்ராக்கு ஒரு லாரி போகும்போது வண்டி ஆடும், வண்டி ஆடும், இப்படி ஆடும்.
ஒரு ட்ராக் தான் இருக்கு. வண்டி ஆடும். ஆ, ம்.
அப்போ வந்து நம்ம ரெண்டு கை பிடிச்சி தான் வண்டி ஓட்டணும், அசால்ட்டாக ஓட்டக்கூடாது.
அது சரி.
சரியா?
அது இது எனக்கு தெரிஞ்சு மூவாயிரம் சம்பளம் கரெக்டாக கொடுத்துருவாங்களா?
அதெல்லாம் சம்பளம் கேட்டேன். நான் சம்பளம் கூட்டி கேட்டேன்.
ஆ.
இது சம்பளம் கட்டுப்படி ஆகாது கூட்டி கேட்டேன்.
ம் தரல.
அதில் தரல தராதனால நான்
ஏங்க கொடுக்கலாங்க எல்லாத்தையும். எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நாலு பேர்ட்டையும் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரியால் வாங்க மாட்டாங்க மேடம்?
வாங்குவாங்க. அது அவங்க சரி, அவங்க சீக்ரெட், அவங்க சொல்லுவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க இல்லையா?
சொல்ல மாட்டாங்க தான், கரெக்டு தான்.
ஆமாம். அப்போ நான் மாறின பிறகு எனக்கு தொடர்ந்து ஒரு அஞ்சு டிரைவர் மாறினாங்க.
ஆ.
ஒருத்தர் பாதியில் விட்டுட்டு ஓடிட்டான்.
அது சரி.
அப்போ அவன் ஸ்கூலில் வண்டி தான் வந்து எடுத்துச்சு.
ஆ.
அடுத்து நான் நான் ஓட்டம்பில் கொஞ்சம் வந்து எனக்கு ஒரு ஒருக்கா வந்து தூங்கிட்டேன். தூங்கின மாதிரி இல்லை, ரோடு இந்த இந்த சூரிய வெளிச்சத்தில் வண்டி பாதம் மாதிரி போயிட்டு இல்லை.
இல்லை அசந்துரும். எனக்கும் அந்த சூரிய ஒளி வரும்போது தூக்கம் வரும்.
இந்த காலையில் வந்து தூங்குறது இல்லை, அந்த ரோடு தெரிய மாட்டேங்குது.
ம்.
நம்ம போகிற ஸ்பீடு வந்து வேகம் வந்து ரொம்ப ஒரு நூற்றி முப்பது வேகத்தில் போவோம்.
ம். ம்.
அதில் ரோடு வந்து ஒத்த ரோடு, நம்ம வளைஞ்சு வளைஞ்சு வந்து சூரிய ஒளி அடிக்கும் ரோடு தெரிய மாட்டேங்குது.
ம். ஆ சட.
அப்புறம் அதில் ஒரு வழி மாதிரி வண்டி போயிட்டு பின்னி ஒரு நாள் வந்து டயர் இருக்குல்ல, டயர் ரெண்டு அஞ்சு நெட்டும் கலந்து மூணு நெட்டும் கலந்து கலந்து போயிட்டு ரெண்டு நெட்டில் வண்டி ஓடிச்சு.
ஆ. ஆமாம். என்னண்ணா சொல்கிறீங்க? எப்படி தெரிஞ்சு உங்களுக்கு அது?
வண்டி ஆடும்போது தெரிஞ்சுது வைப்பர் பேக் பேக்கு ஆட நிறுத்தி நிறுத்தி போச்சு.
ஓ, வீல ஆடு சேக் ஆயிடுச்சு பேக் வீலு. அப்போ அந்த டயத்தில் என்ன பண்ணீங்க அந்த போல்ட்டுக்கு?
நிறுத்தி விட்டு அங்கே லாரி வந்தது.
ஆ.
அவன் லாரிக்காரன் வந்து இப்போ நல்லா ஜாக்கி போட்டு பார்த்தா அவன் அவனுக்கும் வரல.
ஆ ஆ.
அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் ரெண்டாவது அந்த அந்த வண்டியில் ஏற்ற கொண்டு போனாங்க.
ஆ.
அப்புறம் துருபால ஒர்க் ஷாப்பில் கொண்டு
இல்லை இன்னொன்று, அது கல் அந்த மூணு டயர்ட்டையும் அதானே மூணு டயர்லேயும் ஒவ்வொரு போல்ட்டை கட்டி இதில் போட்டிருந்தாலே வேலை முடிச்சே
லாரி வந்தாங்க. லாரி வந்து
ஆமாம் ஆமாம், போகலாம்.
அப்படி போட்டேன்.
போடலாம்.
போல்ட்டு கட்டாகி போச்சுன்னா இதில் எல்லாம் போடுவேன் போகிறேன்.
கட்டாயிடுச்சுங்க.
ஓ இதான் ஆமாம், வே ஓட்டத்தில் போய் ஓட்டை பெருசாகி அந்த இதுமா.
அந்த இந்த இது கட்டாயிடுச்சு, கட்டா கட்டாயிடுச்சு
ஆமாம், கட்டாயிட்டு இது கட்டாயிட்டு.
ஆமாம்மா. ஐயோ கஷ்டம் தாங்க அது மாதிரி ஓட்டினா. ஐயோ.
எங்கள் ஊரில் அந்த இம்பாலா இருக்குல்ல, அது ஒரு வீட்டில் மூணு போல்ட்டு இருக்காது ஒரு வீலில்.
ஆமாம். ஆ
இப்போ போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீல்லையும் ஒவ்வொரு போல்ட்டு கம்மியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ.
எடுத்து போடுது இந்த இம்பாலாவில்.
ஆனால் கஷ்டம்தான் இவர் சொல்கிற மாதிரி.
இதே டெய்லி போகிறத இதை டெய்லி போகிறத கண்டு ஒரு ஆள் வந்து ஒரு சவுதிக்கார பையன் இது ஒன்றே மாதிரி தான் ஒரு வீடியோ வீடியோ எடுத்தான்.
ம். ம். ம்.
அரபியில் நீ பேசு அப்படின்னு சொல்லி எடுத்தான்.
ம். ம்.
அப்படிதான் அவன் காலேஜ் போயிட்டு படிக்கிற பையன், கல்லூரி கல்லூரி அந்த டயத்தில்.
ஆ, அந்த டயத்தில். ஆனால் இது செய்யவே முடியாது யாராலையும் எனக்கு தெரிஞ்சு. இந்த மாதிரி சும்மா வே ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் ஓட்டணும் அப்படின்னா ஓட்டலாம்.
கண்டினியூ ஓட்ட முடியாது இது. ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கே உடம்பு இதாகிடும்.
ஆ இதெல்லாம் ஒருத்தர் மூவாயிரம், நம் இங்கே டிரைவர் தான் அவர். நான் ஓட்டுவேன் பாய் மூவாயிரம் ரியால் சம்பளம் கொடுத்தாலும் கமெண்ட் பண்ணியிருந்தாரு அந்த பாய். வாய்ப்பு இல்லை, என்னை பொறுத்த முடியும் ஓட்ட முடியாது. அசந்துருவோம், நான் ஒரு நாள் அசந்துருவோம்.
அந்த வீட்டில் அந்த வீட்டில் வந்து ரெண்டு வாய்ப்பு இருந்தது. ஒன்று மதீனா போகிறது, மதீனா டெய்லி போகணும், இங்கேருந்து மதீனா போகணும்.
ம். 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 எங்கே இங்கேருந்து மதீனா? ஆ.
இந்த வாய்ப்பு வந்து இந்த எனக்கு நம்ம நான் முதல்ல போனாலும் அந்த அங்கே அந்த மதீனா போகிற ரெண்டு மூணு ஆள் அதே ச அதே சம்பளம்.
மதீனா போனாலும் சம்பளம் அதேவா?
அது புது டிரைவர் ரெண்டாச்சு அவன் அவனுக்கு வந்து ஒரே க தனாசில் தான்.
ஆ மதீனாங்கிறது ஒரே ரோடு. ஆ ஆ.
தனாசு கஃ கஃபீல் தனாசில் மாறுற மாதிரி இல்லை.
தனாசல் மாறுற மாதிரி. ம்.
அது கஃபீல் கொண்டு வந்த ஆள், அதில் சம்பளம் குறவு குறவு டேரக்டர் இப்போ நமக்கு வெளியே என்ன இல்லை, நமக்கு சம்பளம் கூடுதல்.
ஆ சம்பளம் குறை. ஓ டேரெக்டாக கொண்டு வந்ததுனால சம்பளம் கம்மியாக கொடுத்து ஓட்ட விட்டாரு. நீங்கள் இங்கேருந்து மாறினால அது கூட உங்களுக்கு.
ம்
ஓகே ஓகே, புரியுது புரியுது. இது வேற இருக்கு.
ஆமாம். அதை வந்த அவன் அவனும் அவனும் வந்து கொஞ்ச நாள் வேலை பார்த்து போயிட்டான்.
ஆனால் அந்த வீட்டுக்கு டிரைவராக வந்தானா முடிஞ்சுச்சு,
அவனும் முடியலைன்னு போயிட்டான்.
முடியலன்னு போயிட்டான்.
அவன் முடியலை, அவன் முடியாதுன்னு போயிட்டான்.
ம் கஷ்டம் தானே, செய்ய முடியானே. சும்மா பெருமைக்கு வேணால் பேசலாம், வாய்ப்புகள் இல்லை இதை செய்கிறதுக்கு.
மதீனா போகிற இல்லை, ஏன்னா உயிரை ஏன்னா அங்கே உள்ள வண்டி பையன்மார் வண்டி ஓட்டுறது வந்து தலைகளாக வண்டி ஓட்டும். சின்ன பையன் எந்திரிச்சு வண்டி ஓட்டும். ஏன்னா கேமரா இல்லை, ஒரு கேமரா ஒன்றும் கிடையாது எங்கேயும் இல்லை.
கேமரா இல்லை. ம் ம்
துர்பான் மட்டும் கொஞ்சம் அங்கே கேமரா வச்சுருக்காங்க, மற்ற மற்ற மாதிரி உள்ள கேமரா கிடையாது.
ம் அது சரி.
பையன் மாதிரி எந்திரிச்சு வண்டி ஓட்டுவாங்க பையன் மாதிரி.
ம் கஷ்டம் தானே.
அது ரொம்ப கஷ்டம் அதெல்லாம். அது நீ மறுபடியும் வந்தால் போக மாட்டேன்னா முடியாது, நமக்கெல்லாம் முடியாது, கஷ்டம்.
ம் அது சரி. ம்
அன்னைக்கு ஒரு வேகத்தில் போனது, நீ ஓட்ட முடியாது இல்லை, ஓட்டலாம், ஆனால் நமக்கு வேண்டாம்.
இன்னைக்கு ஓட்ட முடியாது தான்.
எனக்கு நீ நீ ஆபத்தில் நம்ம நீ போகிறோன்னு சொல்லிட்டு நான் வேற யாருக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்க செய்யல.
வே ம் நல்லதுதான். இல்லை செய்யக்கூடாதுண்ணே.
நான் நான் ஏ அதை நான் ஒருக்க நான் யார்ட்டையும் அந்த வாய்ப்பு கொடுக்கல.
நாமளே ஒருத்தனை போய் அந்த இடத்துல மாட்டி விடுறது மாதிரி தப்பு.
நிறைய கேட்டாங்க, நான் மூவாயிரம் சம்பளம் ஓட்டுறேன் ஓட்டலாம்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
நான் சொன்னேன் அப்படி செட் ஆகாது, ஏதோ நம்ம ஒரு வேகத்தில் போயிட்டோம் எடுத்து வந்துடும்.
ம்
ஏன்னா நமக்கு அந்த வேகம் இல்லை, நமக்கு அந்த லாங் ஓட்டு விருப்பம் பிடிக்கும், அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் போனது.
ம் ம்
இங்கே ஜித்தா கூட ஓட்டி ஓட்டி கஷ்டமாக இருக்குல்ல, கொஞ்சம் அவுட்டில் வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணா என்னத்த சொன்னாலும் சரி, நம்ம ஏசி வேற போட்டுக்கிட்டு கரெக்டாக போகிறோமா, அப்படியே தள்ளும் தூக்கம் தெரியும்ல.
ம்
தூக்கம் கரெக்டாக தூங்கணும். தூங்குனா ஓகே, தூங்காம ம்
இங்கே தூக்கம் தூக்கம் வரும். அது வந்து காலையில் குளிக்கணும், காலையில் குளிக்கக்கூடாது.
ம் ம்
காலையில் குளித்தா கொஞ்சம் கூட சொக்கும், புரியுதா?
ஆமாம் ஆமாம், நைட்டு வந்தால் குளிக்கணும்.
போயிட்டு வந்து தான் அவர் சைடில் இது உங்கள் வீட்டில் ரெண்டு ஒரு பூனை உண்டு, ஒரு கிளி உண்டு, ரெண்டையும் அழைச்சி போடணும்.
ம்
ரெண்டு கிளியை வந்து கிளியை வந்து இப்போ பூனை பிடிக்காது.
ஆ
ஏன்னா ரெண்டு மூணு கிளியை கொத்து பூனைகிட்ட கொத்து வாங்கிச்சுட்டுனா புளி அதுக்கப்புறம் கிளிக்கிட்ட போகாது பூனை.
ம் ஆ ஆ ஆ
அதுக்கு சாப்பாடு வந்த உடனே சாப்பாடு வாங்கணும், அதுக்கு சாப்பாடு அதுக்கு சாப்பாடு கிளிக்கு சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு நான் படுத்துட்டேன்.
அது சரி. ம்
அப்புறம் அப்புறம் அப்போ பூனை வெளியே விடுவேன்.
அது சரி.
வெளியே போயிட்டு இசா முன்னே வெளியே போயிட்டு அது இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
அப்படி ரூமில் உள்ள விலங்குகளும் இருந்து, விலங்குகள் பறவைகள்லாம் இருந்து.
ம் அது சரி. ம் ஓகே, பார்த்துங்க இவர் கஷ்டத்தை.
இப்போ அது ஒன்றும் இல்லை.
இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சுட்டு இப்போ அவங்க கஃபீல வீட்டிலேயே பேசி மாறி இன்னொரு வீட்டுக்கு வந்திருக்காப்புல. பாவம். இந்த மாதிரி வேலையை பற்றி உங்கள் கருத்து என்னென்னு கமெண்டில் சொல்லுங்க. ஓகே, வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.